ரூமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் என்று சொல்லக்கூடிய முடக்குவாதம். இன்னைக்கு ஆண்களை விட பெண்களுக்கு அதிகமாக வரக்கூடிய பிரச்சனையில் முதன்மையான பிரச்சனை அப்படிங்கிறது இந்த ரூமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் என்று சொல்லக்கூடிய வாத நோய் தான். இது வந்து ஆட்டோ இம்யூன் சிஸ்டம் அப்படின்னு அந்த கேட்டகரியில் வருது, அந்த தொகுதியில் வருது. ஆட்டோ இம்யூன் சிஸ்டம்னா என்ன? அது வேற ஒன்றும் இல்லை, நாம வீட்டில் வளர்க்கக்கூடிய ஒரு நாய் நம்மளே கடிச்சா எப்படி இருக்கும், அது போல தான் நம்ம உடம்புக்குள்ள இம்யூன் சிஸ்டம்னு ஒன்று இருக்கு, நோய் எதிர்ப்பு சக்தின்னு. அந்த நோய் எதிர்ப்பு சக்தி நம்மளையே தாக்குச்சுன்னா அதுக்கு பேர் ஆட்டோ இம்யூன் சிஸ்டம். உதாரணமாக இப்போ நம்முடைய எலும்புகளுக்கு, எலும்பு மஜ்ஜைகளுக்கு, தசை பகுதிகளுக்கு எல்லா இடத்துலையும் ஒருவித காப்பு பொருள் இருக்கும். அது பேர் ஜைனோவியல் ஃப்ளூயிட் அல்லது ஜைனோவியம்னு பேர். எலும்புகளுக்கு நடுவில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு ஃப்ளூயிட். அந்த ஜைனோவியம் தீர்ந்து போனாலோ, அதை அந்த திசுக்கள் நோயாக மாற்றிக்கொண்டாலோ வரக்கூடிய நோய்க்கு பேர் தான் ஆட்டோ இம்யூன் சிஸ்டம் என்று பெயர். ஆச்சா, இந்த வகையில பெண்களை அதிகமாக பாதிக்கக்கூடிய ஒரு நோய் வந்து இந்த முடக்குவாதம்னு சொல்லக்கூடிய வாத நோய். இது என்ன பண்ணும்? எல்லா இணைப்புகளும், இப்போ கையோட விரல்கள் இருக்கு, விரல் இணைப்பு, காலோட விரல் இணைப்பு, முதுகோட விரல், இந்த இணைப்பு பகுதி இருக்கு இல்லையா, இந்த இணைப்பு பகுதி, சிறிய மற்றும் பெரிய இணைப்பு பகுதி எல்லாவற்றிலும் ஒரு மெல்லிய வலியை உண்டாக்கும். வலி கொஞ்சம் கொஞ்சமாக கூடிக்கிட்டே போகும், வீக்கம் உண்டாகும், ஒரு வித எரிச்சல் அங்கே இருந்துகிட்டே இருக்கும். இதுதான் முடக்குவாதத்துடைய